சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. எனதென எனதென எத்தனையோ பல எண்ணங்கள் தோன்றி மறைந்திடினும் உனதென யாவையும் உணர்கையிலேதான் உண்மையில் நிம்மதி உண்டாகும். சினமதை நீக்கி இனிமையை நல்கும் சக்தியின் மைந்தா முருகேசா. சினமதை நீக்கி இனிமையை நல்கும் சக்தியின் மைந்தா முருகேசா. மனதினில் உன்னை நித்தமும் வைத்து எண்ணிட எண்ணிட ஆனந்தம். சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. அந்தமும் ஆதியும் யாவையுமான உனை வந்தடைந்திட மனிதர் குலம் சொந்தமும் பந்தமும் யாவையும் நீக்கி துறந்திட வேண்டும் எனும் உலகம். எந்தனதுறவுகள் அத்தனை பேரும் உந்தன் வடிவே என்பதனை எந்தனதுறவுகள் அத்தனை பேரும் உந்தன் வடிவே என்பதனை சிந்தையில் வைத்தால் சீருடன் ஊறும் எண்ணங்கள் எல்லாம் ஆனந்தம். சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சூரியனாக வலம் வரும் நீயோ பூமியில் உயிர்களுக்காதாரம். பாரினில் நானோ பனி துளி பலவுள் ஒன்றாய் வாழ்வது சில காலம். பெருமிதத்தோடே ஒளிவிடமிளிர்வதும் பேரருள் புரிவோய் உன்னாலே. பெருமிதத்தோடே ஒளிவிடமிளிர்வதும் பேரருள் புரிவோய் உன்னாலே. உருகியே ஒரு நாள் மறைந்தே போவதும் உன்னால் என்பதில் ஆனந்தம். சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. கற்றவையெல்லாம் கணக்கினில் வைத்தால் சிறுகை மண்ணளவெனவாகும். முற்றிலும் உணரா உண்மைகள் மட்டும் எண்ணில் அடங்கா ஏராளம். உற்றதை வைத்து உன்னையே நம்பி பயமதை நீக்கி வாழ்கின்றேன். உற்றதை வைத்து உன்னையே நம்பி பயமதை நீக்கி வாழ்கின்றேன். மற்றவைக்கெல்லாம் நீ துணை என்பதை மனதினில் வைத்தால் ஆனந்தம். சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா.
சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. காரணமே பல நானறியாமல் என் மனதுள் நீ வைத்திட்டாய். காரியமாக கடமைகள் பலவும் எனக்கே என்று விதித்திட்டாய். பூரண பலனை நன்கறிந்தேனி காரணம் வைத்திடும் விளையாட்டில். பூரண பலனை நன்கறிந்தேனி காரணம் வைத்திடும் விளையாட்டில். நேரிடும் முடிவுகள் தன்னை நினையாமல் கடன் செய்திருப்பதில் ஆனந்தம். சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. நாற்பரிமாண வெளியினில் நானோ நூலாய் ஓடும் ஒரு கோடு. பார்ப்பவர் பார்வையில் நன்மையும் தீமையும் தெரிவது வெல்லாம் உன் பாடு. காப்பவன் நீயே அழிப்பவன் நீயே என் செயலெல்லாம் நீயேதான். காப்பவன் நீயே அழிப்பவன் நீயே என் செயலெல்லாம் நீயேதான். தோற்பதும் வெல்வதும் உனையே சேர்ந்திடும் என்பதை நினைக்கையில் ஆனந்தம். சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா சாமியே சரணம் முருகையா.